குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்க்கையில் அது தொடர்பான பாவங்களான லக்கணத்திற்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் சனி இருந்தால் அந்த ஜாதகர்களை திருமண வாழ்க்கையில் பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது, வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகங்களை ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யோகமாகவும் இருக்கும். சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சனி ரெண்டாம் இடத்துல இருந்து பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஜாதகங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க திருக்குறளில். அதை போல் ஒரு சிலர் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாமல் சில பிரச்சனைகளை உண்டாக்கி அதனால மனக்கசப்புகள் வரக்கூடிய ஜாதகங்களும் இருக்குது. அந்த சனி வந்து அந்த ரெண்டாம் இடத்துல ஒரு ஆட்சி வீட்டில் இருந்தாலோ அல்லது சனி இருந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று அல்லது உச்சமாக இருந்தாலோ அந்த வாழ்க்கையை திருமண வாழ்க்கையில் பாதிப்புகளை உண்டு பண்ணுறதே இல்லைங்கிறத எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாலாம் இடத்துல சனி இருந்தால் ஒரு சில ஜாதகர்களுக்கு உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது சொந்த ஊரில் வசிக்க முடியாமல் வாழ முடியாமல் போகும், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வரும். மாமியாரோட வாக்குவாதம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பும் உண்டு. ஆனால் நாலாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சமானால் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொந்த வீடு வாசல், அதேமாதிரி நல்ல ஒரு வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு யோகமான ஒரு ஜாதகங்களும் உண்டு. இதை நம்ம பிரித்து எடுத்துக்கணும். நாலாம் இடத்துல சனி இருக்குதுன்னா அது வந்து வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரே முடிவுக்கு நம்ம வரக்கூடாது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாமதமாக திருமணம் நடக்கும். சிலவங்களுக்கு கொஞ்சம் வயசில் மூத்த கணவன் அல்லது மனைவியே வயசில் மூத்தவங்களா சிலருக்கு அமைவாங்க. சில ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா வறுமையை உண்டு பண்ணும், பொருளாதாரத்தில் கொஞ்சம் சரிவை உண்டு பண்ணும். ஆனால் இதே இது ஏழாம் இடத்துல வந்து சனி ஆட்சியாவோ அல்லது ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. நல்ல பொருளாதாரத்தோட ஒரு மனைவி அமையதுக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் வேலைகள் பார்க்கக்கூடிய அதன் மூலம் வருமானம் வரக்கூடிய ஒரு மனைவியோ நல்ல கணவனோ அமையிறதுக்கு உண்டான அமைப்பும் இந்த ஏழில் சனி இருக்கிறவங்களுக்கு அமையும். இதை நம்ம பிரித்து பார்க்க தெரியணும். அது இல்லாமல் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே அவ்வளோதான், அந்த ஜாதகர்கள் திருமண வாழ்க்கைக்கு ஏற்றது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது.
அதே மாதிரி எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடத்துல சனி இருந்தால் பொருளாதாரத்தில் ரொம்ப ஏழ்மையான நிலையை அந்த நபர் அடைவார். இந்த மனைவி அமைகிறதும் அந்த மாதிரி வறிய குடும்பத்தில் தான் பெண் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில சிந்தனைகள் இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ லக்கணத்திற்கு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள், இந்த அதிபதிகளோட இந்த சனி தொடர்பு கொண்டு ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அது யோகமான அமைப்பை தான் காட்டுமே தவிர பிரச்சனைகளை, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டாகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காலபுருஷ தத்துவமான மேஷம் முதல் மீனம் ஈராக பன்னிரெண்டு ராசிகளில் மேஷத்திற்கு பதினொன்னாவது ராசி பாதகாதிபதி, அந்த பாதக ஸ்தானாதிபதி சனி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது பாதிப்பை உண்டு பண்ணுங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் ஜாதகர் பிறந்த லக்கணத்திற்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கும். அதாவது அது எப்படி என்ன ஸ்தானாதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, இப்படி இந்த மூணு ஸ்தான அதிபதிகளோட சேர்க்கை பார்வை சனிக்கு கிடைக்கும் பட்சத்தில், அதாவது சனி வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்து யோகாதிபதிகளோட சேர்க்கை பார்வை கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு உண்டு பண்ணாது. சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் இழுத்து ஓடிடும். மிகப்பெரிய யோகங்களாக அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதை இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. இதை லக்கண ரீதியாக வரிசையாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்திற்கு லக்னாதிபதிங்கிறவர் செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு எடுத்துக்கிட்டால் அவர் வந்து சூரியன், பாக்கியாதிபதினு எடுத்துக்கிட்டால் குரு. இப்போ இந்த மூணு கிரகங்களோட பார்வை சேர்க்கை வந்து நம்ம ரெண்டாம் ரெண்டாம் இடத்துலையோ அல்லது நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு கிடைக்கும் பட்சத்தில் இவங்க வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தாது, யோக பாவங்கள் தான் நடக்கும். அதே போல் ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கிடுவோம். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன், பாக்கியாதிபதி ஆக்சுவலாக சனி தான் பாக்கியாதிபதியாக வர்றார். அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணாது. இந்த கிரகங்களோட சேர்க்கை பார்வை திருமண பாவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நல்ல யோகமான பலன்கள் தான் நடக்கும். திருமண வாழ்க்கையில் மிகவும் அந்யோன்யமான ஒரு தம்பதிகளை பார்க்கலாம். அடுத்து மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணத்திற்கு லக்னாதிபதி புதன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி தான். ஆக இந்த சேர்க்கைகள் பலமாக இருக்குமே தவிர பலகீனமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடையாது.
கடக லக்கணத்திற்கு லக்னாதிபதி வந்து சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் வந்துடுவார். அடுத்து பாக்கியாதிபதினு பார்த்தா குரு வந்துடுவார். ஆக இந்த மூணு கிரகத்தில் எந்த கிரகம் ஏதோ ஒரு கிரகமாவது அந்த சனியை தொடர்பு கொள்ளும் பொழுது, அதாவது திருமண பாவகங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது அல்லது சனியுடன் சேரும் பொழுது யோகமாக தான் வேலை செய்யுமே தவிர பாதிப்புகளை நிச்சயமாக உண்டு பண்ணாது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன், அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி குரு, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயா வந்துடுவார். ஆக இந்த மூன்று கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகத்தோட பார்வை சேர்க்கை சனி கிரகத்துக்கு கிடைக்கும் பொழுது யோகமாக தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன், அஞ்சுக்குரியவர் சனியாகவே வர்றாரு. அடுத்து ஒன்பதுக்குரியவர் வந்து சுக்கிரன் அவர். ஆக புதன், சனி, சுக்கிரன் இந்த மூணுமே நல்ல யோகமான கிரகங்கள் தான். இதில் வந்து இந்த புதனோட அல்லது சுக்கிரனோட பார்வையோ சேர்க்கையோ சனி கிடைக்கும் பொழுது, திருமண பாவகங்களில் இருக்கக்கூடிய சனி கிடைக்கும் பொழுது அது யோகமாக தான் வேலை செய்யும். பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப மிக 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 கம்மி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா துலா லக்னம். இந்த துலா லக்னத்திற்கு அதிபதி வந்து சுக்கிரன், பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வந்து சனி, பாக்கியாதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன். ஆக இந்த சுக்கிரன், புதன், சனி இந்த மூணுமே யோக கிரகங்கள் தான். இதுல இந்த திருமண பாவங்கள்ல சனி இருக்கக்கூடிய ஸ்தானத்தை இந்த சுக்கிரனோ புதனோ பார்க்கும் பொழுது அல்லது சேரும் பொழுது அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிச்சயமா பாதிப்பு வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தளவுல செவ்வாய் தான் லக்னாதிபதி, அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன் ஆயிடுவார். இந்த சந்திரனோ அல்லது செவ்வாயோ குருவோ சனியை தொடர்பு கொள்ளும் பொழுது, பார்க்கும் பொழுது, சேரும் பொழுது, திருமண பாவங்களில் இருக்கக்கூடிய அந்த சனியை பார்க்கும் பொழுதோ சேரும் பொழுதோ அந்த ஜாதகருக்கு யோகமே தவிர வீழ்ச்சி இல்லை, திருமண வாழ்க்கையில தோல்வி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததா நம்ம த பார்க்கக்கூடிய லக்னம் வந்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு, அஞ்சாம் பாவாதிபதி செவ்வாய், ஒன்பதாவது பாவாதிபதி சூரியன். ஆக சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து சனியை பார்த்தாலோ அல்லது த ஏதோ ஒரு கிரகம் சனியை திருமண பாவங்களில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது யோகமே தவிர பாதிப்பு திருமண வாழ்க்கையில ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் கும்ப லக்னம். ஆம் சாரி மகர லக்னம். இந்த மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி, அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி புதன். ஆக புதன் சுக்கிரன் சனியை திருமண பாவங்கள் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது அல்லது சேரும் பொழுது நிச்சயமா நமக்கு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து யோகமே தவிர பாதிப்பு எதுவுமே ஏற்பட போறதில்லை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் சனி. இந்த லக்னாதிபதியாக வரக்கூடிய இந்த சனியை லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான புதன், பாக்கிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன், இந்த மூன்று கிரகமும் கும்பலக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு திருமண பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது, சனி இருக்கக்கூடிய திருமண பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது இணைந்தாலோ பார்த்தாலோ ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் மீன லக்னம். இந்த மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு, அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், ஒன்பதாம் பாவாதிபதியான செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களும் திருமண பாவங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை சேரும் பொழுதோ பார்க்கும் பொழுதோ திருமண வாழ்க்கையில பாதிப்பு இந்த ஜாதகர்களுக்கு வராதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் சனியை பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, நாலாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலோ உச்சமாக இருந்தாலோ ஜாதகருக்கு உறுதியாக திருமண வாழ்க்கையில தோல்விங்கிறதே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் திருமண தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்பாங்க இல்லையா, அந்த போல் கணவனோ மனைவியோ நல்ல ஒரு அமைப்பில் தான் வருவாங்களே தவிர திருமண வாழ்க்கையில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.